பேப்பர்ல போடுறீங்களா? வீடியோ மட்டும் எடுக்கிறீங்க.
தலைவரே, எங்களுக்கு வேலை கொடுங்க ஐயா. முதலமைச்சர் ஐயா, எங்களை கண் திறந்து பாருங்க ஐயா. நீங்களாவது கண் திறந்து பாருங்க. 5 மாசமா வேலை இல்லாத கஷ்டப்படுறோம். எல்லாம் ஏழைப்பட்டவங்க ஐயா. நீங்க தான் இருந்த ஆட்சி இது, மக்களான ஆட்சி இது. நீங்க தான் எங்களை கண் திறந்து பார்க்கணும். இந்த கான்ட்ராக்ட் மயம் இருக்கவே கூடாது எங்களுக்கு.
வேலை கொடுத்தா நாங்க ஏன் இங்க வந்து உட்கார போறோம் சொல்லுங்க? 57ல ஜோன் 5ல செய்யறோம் சார். எங்களை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. எங்க வேலையை தான் நாங்க கேக்குறோம். எங்க போறோம்னாலும் எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. எங்க வந்தாலும் எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. கடல்ல சாக போனா அங்கேயே பிடிக்கிறாங்க. எங்க போனாலும் எங்களை பிடிக்கிறாங்க. முதல்வர் காதுக்கு போகாதபடி பண்றாங்க. முதல்வர் எங்களுக்கு செய்யறதுக்காக இருக்கிறாங்க. அவரு கூட வந்து ஆந்திரால இருக்கிறவங்களை கொண்டு வந்து போடுறாங்க. அம்மா இருங்கம்மா, இருங்கம்மா, நாங்க தான் வரேன்னு சொல்லிட்டாலே விடுங்கம்மா, கைய விடுங்கம்மா.
ஐயா, நாங்க 5 மாசமா இல்லாத கஷ்டப்படுறோம். எங்க வேலையை புடுங்கி இன்னைக்கு எங்க மனுவை நாங்க எப்ப மனு கொடுக்க போனாலும், எப்ப எங்க கோரிக்கையை சொல்ல போனாலும் அதை நிராகரிச்சு எங்களை போராட விடுறாங்க. போராடுறது கூட எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. உடனே எங்களை ஆடு மாடு அடைக்கிற மாதிரி பஸ்ல ஏத்தி 6 மணிக்கு எங்களை ரிலீஸ் பண்றாங்க. எங்களை இப்படியே கஷ்டப்பட கணவர் இல்லாத ஒரு பொண்ணு, எனக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. எனக்கு வேற வழி கிடையாது ஐயா. இந்த வேலை மட்டும்தான் எனக்கு. இந்த வேலையை வச்சுதான் என் பிள்ளைங்களை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆகணுன்ற ஒரு ஆசையில இருந்தேன். இன்னைக்கு ஆசை எல்லாம் நிராசை ஆயிடுச்சு. என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியல, என்னால வாழ முடியல. என் பிள்ளைங்களுக்கு வேற வழி கிடையாது. எனக்கு யாருமே கிடையாது என் வீட்டுக்கார தவிர்த்து. என் பிள்ளைய வச்சு நான் கஷ்டப்படுறேன். நான் அனாதையா இருக்கிறேன். முதல்வர் எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி எங்க வேலையை எங்களுக்கு கொடுக்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.